சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு வணிகர்கள் நல வாரிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வணிகர்கள் வர்த்தக மனப்பான்மையின்றி சேவை உள்ளத்துடன் செயல்பட வேண்டும் என்றும், வணிகர்களுக்கும் அரசுக்கும் இடையே இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது என்றும், நகர்ப்புற உள்ளாட்சிகளில் உள்ள கடைகளுக்கான குத்தகை காலம் பனிரண்டு ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைக்க முன்வர வேண்டும் என்றும், வணிகர் நல வாரிய உறுப்பினர்கள் உயிரிழந்தால் வழங்கப்படும் நிதி ஒரு லட்சத்திலிருந்து மூன்று லட்சமாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
இதுவரை தமிழ்நாடு பொது விற்பனை வரி சட்டம், தமிழ்நாடு மதிப்பு கூட்டு வரி சட்டம், தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற மொத்த வணிகர்களுடைய எண்ணிக்கை எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாக உயர்ந்திருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். நிறைய உறுப்பினர்களான உங்ககிட்ட இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த கூட்டத்துக்குள்ள இந்த எண்ணிக்கை நீங்கள் அதிகரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். கழக அரசு அமைஞ்ச பிறகு இந்த வாரியம் மூலமாக ஏராளமான நலத்திட்ட முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருக்குன்னு உறுப்பினராக இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். கல்வி உதவித்தொகையாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐயாயிரம் ரூபாயும், தொழிற்கல்வியாக இருந்தால் பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டு வருது. இதனால் தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவியர் பயனடைஞ்சிருக்காங்க. வாரிய உறுப்பினர்களோட திருமண உதவித்தொகையை ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிதியை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கி இருக்கிறோம். வணிக நல வாரிய உறுப்பினர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் அவங்களுக்கு குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியை மூணு லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்கோம். இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் முன்னூற்றி தொண்ணூறு குடும்பங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. வியாபார நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் ஐந்தாயிரம் ரூபாய் என வழங்கப்பட்ட நிதியை இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தணும். இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இந்த நிதி உதவியை பெற்றிருக்காங்க. விபத்து உதவியாக இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்கிறோம். இரு இதய அறுவை சிகிச்சை மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளுக்கு மருத்துவ சான்றிதழின் பேரில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்படுது. பெண் உறுப்பினர்களுக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுது. விளையாட்டு வீரர்களுக்கான நிதி உதவியும் மூவாயிரம் முதல் இருபத்தையாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுது.
நலிவுற்ற வணிகர்கள் திட்டத்தின் கீழ் பெட்டிக்கடை அல்லது மூன்று சக்கர மிதிவண்டி வாங்க பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுது. இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு வணிகர்கள் பல்வேறு நிதி உதவிகளை பெற்றிருக்காங்க. மூணு கோடி இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. வருங்காலத்திலே இது மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகளை செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு வணிகர் சங்களுடைய பேரமைப்பினுடைய தலைவர் விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் அடிக்கடி என்னை வந்து சந்திப்பாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்தில் கூட உள்ளாட்சி அமைப்புகளால் கடைகளுக்கு தற்போது ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வணிக உரிமங்கள் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் என்ற வகையில் இதற்குரிய விதிகளை திருத்தி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தகை ஒன்பது ஆண்டுகள் என இருந்ததை பன்னெண்டு ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் சமீபத்தில் நான் சந்தித்தப்போ தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. இது போன்ற செயல்கள் நாங்கள் சொல்லி நீங்கள் செய்கிறதா இல்லாமல் நீங்களே முன்வந்து செய்கிறதா இருக்கணும். தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.